11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.3 21ஆம் கணக்கு பார்க்கிறோம். எக்ஸாமினேஷன் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை கொண்டு எத்தனை நான்கு எழுத்துச் சரங்களை உருவாக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. எக்ஸாமினேஷன் என்ற வார்த்தையில் மொத்தம் இருக்கக்கூடிய எழுத்துக்களின் எண்ணிக்கை 17. இதில் E, X, M, T, O ஆகியவை ஒரே ஒரு முறை மட்டுமே வந்துள்ளது. N, I, A ஆகிய மூன்று எழுத்துக்களும் இருமுறை வந்துள்ளது. இவற்றை கொண்டு உருவாக்கப்படும் எழுத்துச் சரங்களை நான்கு எழுத்துச் சரங்களை உருவாக்கலாம். எத்தனை நான்கு எழுத்துச் சரங்களை உருவாக்கலாம்னு கேட்கப்பட்டுள்ளது. அப்போ அந்த நான்கு எழுத்துச் சரங்களை உருவாக்குவதற்கான நிபந்தனை பார்த்துட்டோம்னா மூன்று நிபந்தனைகளில் கணக்கிடலாம். வெவ்வேறான எழுத்துக்களை கொண்டு உருவாக்கப்படும் எழுத்துச் சரங்களின் எண்ணிக்கை 1. வெவ்வேறான எழுத்துக்கள்னால் ஒரு எழுத்தை ஒரு முறை தான் எடுத்துக்கிறோம். அதாவது E, X, M, T, O இதில் 5 எழுத்து. அடுத்து இருமுறை வந்துள்ள எழுத்துக்களில் N, I, A ஒரே ஒரு முறை மட்டும் NIAவை எடுத்துக்கிறோம். இப்போ இதற்கான விளக்கமானது இதில் அமைந்திருக்கக்கூடிய எழுத்துக்களின் எண்ணிக்கை 8. 8ல் நம்ம நான்கு எழுத்து சொல்லை உருவாக்குறோம். 8C4. கணக்கிட வேண்டியது எத்தனை நான்கு எழுத்துச் சரங்களை கணக்கிடலாம்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ 4 ஃபேக்டோரியல், 4 ஃபேக்டோரியலால் பெருக்கிக்கிறோம். சுருக்கமானது 8C4 எனும் பொழுது 8 என்ற எண்ணை 4 முறை குறைக்கிற 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5 பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4. 4 ஃபேக்டோரியலின் மதிப்பு 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 1. கேன்சல் ஆகிறத கேன்சல் பண்ணிடலாம். 4 4 கேன்சல் ஆகிடுது. 3 பெருக்கல் 2 கேன்சல் ஆகிடுது. 3 2 கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளின் பெருக்கல் பலனானது 1680 ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் இரண்டாவது முறையில் எப்படி நாம் எழுத்துச்சரங்களை உருவாக்கலாம்னா, ஒரு இரட்டை எழுத்து N, I, A என்ற மூன்று இரட்டை எழுத்துக்களில் ஏதேனும் ஒன்று மட்டும் வந்து மற்றவை இரட்டை எழுத்துக்களை கொண்டு உருவாக்கப்படும் ஒரு இரட்டை எழுத்து மற்றவை இரண்டு இரட்டை எழுத்துக்களை கொண்டு உருவாக்கப்படும் எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை எனும் பொழுது இரட்டை எழுத்துக்களின் எண்ணிக்கை மொத்தம் 3. 3ல் 1 மட்டும் எடுக்கிறோம். அப்போ மீதம் மொத்தம் 8 எழுத்துக்கள். 8ல் மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள்னு பார்க்குறப்ப 7 எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்களின் எண்ணிக்கை 7. 7C2 பெருக்கல் 4 ஃபேக்டோரியல் பை 2 ஃபேக்டோரியல். 2 ஃபேக்டோரியல் என்பது இரட்டை எழுத்து ஒரு முறை வரதுனால பை 2 ஃபேக்டோரியல்னு கொடுக்குறோம். இதனுடைய சுருக்கமானது 3C1 மதிப்பு 3, 7C2 எனும் பொழுது 7 2 முறை குறைக்கிறோம். 7 பெருக்கல் 6 பை டினாமினேட்டரில் 1 பெருக்கல் 2. 4 ஃபேக்டோரியல் 4 பெருக்கல் 3 பெருக்கல் டினாமினேட்டரில் 2 ஃபேக்டோரியல் இருக்கிறதுனால ஒரு 2 ஃபேக்டோரியலால் வகுத்தரோம். 2 ஃபேக்டோரியல் 2 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடுது. 2 கேன்சல் பண்ணுறப்ப 3 2 6. அப்போ 3 பெருக்கல் மூவேழு 21 பெருக்கல் 4 3 12. பெருக்கல் பலன் மதிப்பானது 3 பெருக்கல் 21 மதிப்பு 63. 63 பெருக்கல் 12 எனும் பொழுது 756.
அடுத்த முறையில் எப்படி கணக்கிடலாம்னா, இரட்டை எழுத்துக்கள் இரண்டை கொண்டு, அப்போ 3 இரட்டை எழுத்துக்களில் 2 இரட்டை எழுத்துக்களையும் உருவாக்கப்படும் எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை என கேட்கப்பட்டுள்ளது. இருக்கக்கூடிய என், ஐ, ஏ என்ற 3 எழுத்துக்களில் 2 இரட்டை எழுத்துக்களில் எடுக்கிறோம். இப்போ மீதம் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தை அமைப்பதற்கான நிபந்தனை எனும் பொழுது 4 ஃபேக்டோரியல் பை 2 இரட்டை எழுத்துக்கள் எடுக்கிறதுனால 2 ஃபேக்டோரியல் பெருக்கல் 2 ஃபேக்டோரியல்னு கொடுத்துட்றோம். சுருக்கம் 3 பெருக்கல் 2 பை 1 பெருக்கல் 2, 4 ஃபேக்டோரியலில் 4 பெருக்கல் 3 பெருக்கல் ஒரு 2 ஃபேக்டோரியல்னு எழுதிடுறோம். இதில் ஒரு 2 ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிட்டு மற்றும் ஒரு 2 ஃபேக்டோரியலை 1 பெருக்கல் 2 அப்படின்னு 2 முறை நம்ம எழுதிடலாம். 2 ஃபேக்டோரியல் 2 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடுது. 1 2 2 2 2 4 மதிப்பு. முதல் உறுப்பில் 2 2 கேன்சல் ஆக போக 3 பெருக்கல் 2 3 6ன்னு இருக்குது. மூவாறு மதிப்பு 18. எனவே தேவையான மொத்த எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை எனும் பொழுது 3 மதிப்புகளையும் கூட்டிக்கலாம். தேர்ஃபோர் மொத்த எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை 1680 ப்ளஸ் 756 ப்ளஸ் 18 இவற்றின் கூடுதலானது 2454 ஆகும்.